நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்காம் தேதி வரை குரு பகவானுடைய வக்ர நிலை. இந்த குரு பகவானின் வக்ர நிலை ஒவ்வொரு ராசியினருக்கும் பன்னெண்டு ராசியினருக்கும் என்ன பலன் நடக்குதுங்கிறத ஒரு பொது குறிப்பாக ஆய்வு செய்வோம். பொதுவாக நாம் ஒவ்வொரு காணொளியிலும் சொல்லக்கூடிய பதிவு மீண்டும் ஒரு பதிவாக சொல்கிறேன். ஒரு தனி நபரினுடைய ஜாதகத்தில் ஆய்வு செய்கின்ற பொழுது அவருக்கு என்ன திசா புத்தி நடக்குது, ஆறாம் வீடு எட்டாம் வீடு பன்னெண்டாம் வீட்டிற்குரிய திசா புத்தி நடக்குதா, இதை முதல்ல ஆய்வு செய்துக்கணும் ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தில். அப்படி நடக்கும் பொழுது இந்த கோல்சார கிரக நிலைகளினுடைய பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். நல்ல திசா புத்தி இருக்குது, நல்ல பலன்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கோல்சாரத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும். இதை முதல்ல ஒரு குறிப்பாக தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா சொல்லக்கூடிய பலன்கள் எல்லோருக்கும் இப்போ நிறைய பதிவுகள் சொல்லிகிட்டே வரோம். முக்கியமாக இந்த குருவை வச்சு நிறைய விஷயங்கள் வந்து ஆய்வுக்கு எடுத்துக்குவோம். எந்த ஒரு சுபகாரியங்கள் செய்கிறதாக இருந்தாலும், எந்த ஒரு நிகழ்ச்சிகள், எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் இந்த குருவினுடைய நிலையை ரொம்ப ஆய்வு செய்வோம். கல்யாணமாகட்டும், வேலை கிடைக்குமா, ஒவ்வொரு விஷயத்துக்கும் இந்த குருவை நம்ம நிறைய ஆய்வு செய்வோம். தனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியதும் புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடியவரும் இந்த குரு பகவான் தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த குரு இருக்கக்கூடிய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நிலையும் கோல்சாரத்தில் அவர் அவர்களுடைய ராசிக்கு இருக்கக்கூடிய நிலையையும் ரொம்ப ஆய்வு செய்து பலன் எடுப்போம். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த கிரகம், முழு சுப கிரகம்னு சொல்லக்கூடியது இந்த குரு பகவானை. இவர் இந்த காலங்களில் அக்டோபர்லேருந்து பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வக்ரமாகிறார். இந்த வக்ரமாகக்கூடிய காலத்தில் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம நிறைய ஆய்வு செய்வோம். ஒவ்வொருவருடைய ஜாதகத்தில் சிலருக்கு குரு பகவான் வக்ர நிலையில் இருப்பார், அதையெல்லாம் ஆய்வு செய்துக்கணும். யோக திசை நடக்குதா அவயோக திசை நடக்குதாங்கிறதையும் ஆய்வு செய்துக்கணும். ஆகையினால ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்துக்கிட்டு இப்போ நாம் பேசக்கூடிய கோல்சார கிரக நிலைகளையும் நாம் சேர்த்து பலன் எடுத்துக்கணும். சொல்லக்கூடியது பொது பலன்கள் தான். ஒவ்வொரு ராசியினருக்கும் பொதுவான பலன்கள் சொன்னாலும் ஒரு மனிதனுடைய ஜாதகம் ரொம்ப ரொம்ப அவசியம்.
ரெண்டையும் இணைக்கின்ற பொழுது தான் நமக்கு ஒரு முழுமையான பலன்கள் தெரியும். இப்போ நம்ம பேசக்கூடியது ஒரு முப்பது சதவிகிதம் வரைக்கும் இந்த கோல்சார பலனும் ஒரு பங்களிக்கும். அதற்காக இந்த குறிப்புகளெல்லாம் நம்ம நிறைய தொடர்ந்து பல குறிப்புகள் பேசிக்கிட்டே வரோம், ஒவ்வொரு ராசியினருக்கும் சொல்லிக்கிட்டே வரோம். ஒவ்வொரு குறிப்புலையும் நாம் பேசக்கூடியது பொது பலனாக எடுக்கிறோம். ஏன்னா எத்தனை கோடி மக்கள் இருப்பாங்க, அதில் இந்த பன்னெண்டு ராசிக்குள்ளார தானே அத்தனை கோடி மக்களும் அடங்குவாங்க. எல்லோருக்கும் ஒரே மாதிரியான பலனாக இருக்கும். அதை தான் ஜனனகால ஜாதகத்தையும் அந்த மனிதர் பிறந்திருக்கக்கூடிய ஜாதகத்தையும் எடுத்துட்டு கோல்சார கிரக நிலைகளை உள்ள ஆய்வு செய்து இரண்டையும் இணைக்கும் பொழுது தான் ஒவ்வொருவருக்கும் என்ன மாதிரி பலன்கள் இருக்குங்கிறத நாம் ஆய்வு செய்ய முடியும். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது குறிப்பாக பேசுவதற்கு. இருந்தாலும் நம்ம கோல்சார கிரக நிலைகளை ஒவ்வொருவருக்கும் முழு சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வக்ரமாகிறத ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக பன்னெண்டு ராசியினருக்கும் மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு ராசியினருக்கும் குறிப்புகளை ஆய்வு செய்வோம். எல்லா பலனையும் ஜாதகத்தையும் இணைச்சி எடுத்துக்கணுங்கிறது ரொம்ப அவசியம். சரி, ஒவ்வொரு ராசியினருக்கா போவோமே. ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு அற்புதமான விஷயம்தான். உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி எட்டாம் வீட்டிற்குரியவன் குரு பகவான். உங்களுடைய ஜென்ம ராசியில் நிற்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குரியவர் அவர்தான். அஷ்டமாதிபதி வக்ரமாகிறது ஒரு அற்புதமான பலன்தான். எல்லா விஷயங்கள்லையும் ஒரு நல்ல மாற்றத்தை நல்ல உயர்வை கொடுக்குங்கிறது ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர நிலை உணர்த்துது. ஜாதகத்தையும் ஆய்வு செய்துக்கணும். ஜனனகால ஜாதகத்தில் குரு பகவான் எப்படி இருக்கார், வக்ரமாக இருக்காரா, இது நிறைய விஷயங்கள் இருக்குது குறிப்பாக பேசுவதற்கு. இருந்தாலும் கோல்சாரத்தினுடைய பலனில் அஷ்டமாதிபதி வக்ரமாகிறது ஒரு அற்புதமான விஷயம்தான். எது அதிலெல்லாம் ரிஷபராசி நண்பர்கள் கொஞ்சம் அதிகமான கவனத்தை எடுத்துக்கணுங்கிறதையும் பார்ப்போமே. பொதுவாக நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரே விஷயத்தோடு நாம் நிறுத்துறதில்லை. அதே போல் ஒரு கிரகத்தினுடைய நிலையை மட்டுமே வைத்து ஆய்வு செய்து எல்லா பலன்களையும் உறுதி செய்ய முடியாது. மற்ற கிரகங்களினுடைய நிலை எப்படி இருக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும் குறிப்பாக. சரி, இதில் குரு வக்ரமாக இருக்கிறத மட்டுமே பலனாக எடுப்போமே, நற்பலன்கள் மிகுதியாக உண்டு. அதே போல் மனக்குழப்பங்களில் இருந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு மனக்குழப்பங்கள் எல்லாம் கொஞ்சம் சரியாகும். பொதுவாக தனக்காரகன் புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் தான் குரு பகவான்.
ஒருவருடைய தனஸ்தானம், பொருளாதாரம், தனத்தை சொல்லக்கூடியதும் அவர்களுடைய குழந்தைகளை சொல்லக்கூடியதும் இந்த குருன்ற கிரகத்தை வச்சு தான் கணிதமிடுறோம். இவர் ஒரு நல்ல பலனை கொடுக்குறார் அப்படின்னு சொன்னாலும், இல்லை குரு பகவானால் சரியில்லாத பலன்கள் ஏதாவது நடக்குதுன்னாலும் இந்த காரகத்துவத்தை ஒட்டி விஷயங்களை கொஞ்சம் அதிகமாக ஆய்வு செய்துக்கணும். பொருளாதார நிலையையும் அதே போல் குழந்தைகள் சார்ந்த விஷயத்தையும் கொஞ்சம் நல்லா ஆய்வு செய்துக்க வேண்டியது அவசியம். இந்த குருவினுடைய வக்ர காலத்தில் பொதுவாகவே குரு யாருக்காவது வக்ரமாகிறார், எல்லாருக்கும் வக்ரமாகிறார்னா பொருளாதாரத்தையும் குழந்தைகள் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் அதிகமான கவனமாக இருங்கன்னு பொதுவான விஷயத்தை சொல்லுவோம். ஒவ்வொரு ராசியினருக்கும் எடுக்கும்போது இந்த அஷ்டமாதிபதியாக ரிஷபராசி நண்பர்களுக்கு வரதுல ஒரு நற்பலன் தான். இதனால பெரிய அளவில் தீமையான பலன்கள் கிடையாது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு சில விஷயங்கள்லாம் இருக்குது இல்லையா? கணவன் மனைவி கொஞ்சம் இணக்கமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் இணக்கம் அதிகமாக இருக்கணும். தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை உருவாக்கிக்க கூடாது. இந்த குரு குரு பகவானுடைய வக்ர காலத்தில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை உருவாக்கிக்கிறது, மனச்சங்கடங்களை உருவாக்கிக்கிறது, இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் இருந்தால் நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு கையாள வேண்டிய விஷயம். குடும்பத்தில் இந்த கணவன் மனைவியினுடைய உறவுகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன பிரிவுகள் கூட ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஒரு விஷயம் இதை முதல்ல குறிப்பாக தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா எதில் விழிப்புணர்வாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டா வருவ முன் அறிந்து கொண்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் இருந்து ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பான விஷயத்தை உருவாக்கிக்கலாம். கொஞ்சம் முன்கூட்டி யாரோ ஒருத்தர் அனுசரித்து போய்க்கலாம் இல்லையா? அதற்காக தான் இந்த கவனமாக இருக்க வேண்டிய விஷயத்தையெல்லாம் முன்கூட்டி சொல்லிக்கிட்டே வரோம். ஒவ்வொரு விஷயத்துலையும் எந்தெந்த விஷயத்தையெல்லாம் நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டால் நமக்கு நன்மைகள் ஏற்படுங்கிறத தான் நம்ம ஒவ்வொரு காணொலியிலையும் பேசுகிறோம். இதில் கூட்டு தொழில் சார்ந்து யாராவது இருக்கிறாங்க, நண்பர்களோடு இணக்கமாக இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். நண்பர்களால் தேவையில்லாத ஒரு சின்ன சிக்கல்களையோ, கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு தேவையில்லாத ஒரு சின்ன கருத்து வேறுபாடுகளெல்லாம் ஏற்படாமல் ரொம்ப விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய காலம் இந்த குரு பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய காலத்தில். மனசில் எவ்வளோ குழப்பங்கள் இருந்தாலும் ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலைக்கு வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தினாலும் நம்முடைய கூட இருக்கக்கூடியவங்க, மனைவி நம்முடைய கூடவே இருக்கிறவங்க, நண்பர்கள் கூடவே இருக்கக்கூடியவங்க, தொழில் சார்ந்த விஷயத்தில் கூடவே இருக்கிறவங்க, இவர்களால் ஏதாவது பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த விழிப்புணர்வு சார்ந்த ஒரு குறிப்பை பேசுகிறோம்.
சரி, அதே போல் குழந்தைங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார். முதல்ல அதை பார்த்துட்டோம். அந்த குருங்கிற கிரகம் புத்திரக்காரகன், தனக்காரகன் இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய கிரகம் அஷ்டமாதிபதியாக வர்றதுனால பாதிப்புகளை ஏற்படுத்த மாட்டார்னு சொல்லியாச்சு. இருந்தாலும் குழந்தைங்களுடைய கல்விக்காக சின்ன சின்ன செலவுகள் செய்கிறதும், அதை சார்ந்த விஷயங்களுக்கு வெளியில் ஏதாவது ஒரு பெரிய முயற்சிகளை ஏற்படுத்துகிறதும், வெளிநாடு சார்ந்த கல்விக்கு முயற்சி பண்ணுறதெல்லாம் இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு கொஞ்சம் பலன்கள் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். கொஞ்சம் சின்ன சின்ன செலவுகள் ஏற்படும். இது ஒரு சுபமான செலவாகவே எடுத்துக்கலாம். இன்னும் குறிப்பாக கோவில் சார்ந்து, ஆன்மீகம் சார்ந்து ரிஷபராசி நண்பர்கள் யாராவது இருக்காங்க, அந்த கோவில் எல்லாம் அந்த கோவிலுக்கு நிர்வாகம் பண்ணுறவங்க இல்லை தலைமை தாங்கக்கூடியவங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களெல்லாம் இந்த காலகட்டத்தில் குரு பகவான் வக்ரமாகக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேற யாரையாவது முன்னிறுத்தி சுபகாரியங்களை, கோவில் சார்ந்த விஷயங்களெல்லாம் செய்ய வச்சுட்டு நாம் கொஞ்சம் பின்னால் இருக்க வேண்டியது அவசியம். இல்லைன்னா தேவையில்லாத அவச்சொற்களை ஏற்படுத்திக்கிறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுடைய குரு, உங்களுடைய ஆசான், உங்களுடைய தந்தைன்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்திலெல்லாம் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய குரு, அதே போல் நம்முடைய தந்தை, உங்களுடைய தந்தை, இவங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் அதிகமான கவனத்தை செலுத்துங்க. தேவையில்லாத கருத்துக்களை உருவாக்கிக்க வேண்டாம். நிதித்துறை சார்ந்த வேலை, அதாவது பேங்கிங் சம்மந்தப்பட்டது, பொருளாதாரத்தை டெய்லியும் கையாளக்கூடியவர்கள், இந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமான கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம் ரிஷபராசி நண்பர்கள். இந்த குறிப்புகளை எல்லாம் நம்ம எது எதிலெல்லாம் விழிப்புணர்வாக இருக்கணுங்கிறதுக்காகவே சில விஷயங்கள் பேசிக்கிட்டே வரோம். இந்த ஸ்தானங்களிலெல்லாம், அதாவது கோவில் சார்ந்த விஷயம், ஃபினான்சியல் பணம் புழங்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதை சார்ந்த விஷயத்தில், அதே போல் கணவன் மனைவி உறவு, நண்பர்கள், கூட்டு தொழில், இதெல்லாம் கொஞ்சம் அதிக கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். குறிப்பாக லாபங்கள் ஏற்படுது, ஒரு தொழில் செய்கிறோம், தொழில் ஏதாவது லாபங்கள் ஏற்படுது அப்படின்னாலும் அந்த லாபத்தை சரியாக பயன்படுத்திக்கணும். இல்லைன்னா ஒரு வகையில் செலவுகள் நடந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இது நம்ம குருன்ற ஒரு கிரகத்தை மட்டுமே வச்சுட்டு ஆய்வு செய்து பலன் சொல்கிறோம். மற்ற கிரகங்களையும் அந்தந்த நிலைக்கு தக்கவாறு ஆய்வு செய்துட்டு பலன் எடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஜனனகால ஜாதகத்தில் என்ன திசா புத்தி போகுதுங்கிறதையும் ஆய்வு செய்து பலன் எடுக்க வேண்டியது அவசியம். ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த குரு பகவான் வக்ரத்தில் இருக்கிறது ஒரு அற்புதமான பலனாக தான் இருக்குது. நல்ல பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மன நிறைவோடு வாழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரிஷபராசி நண்பர்களுக்கு. போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், சோழி பிரசன்னம் இதையெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக நடத்துகிறோம். நம்மளுடைய போதி மையத்தில் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பாடத்திட்டங்கள் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். தொடர்ந்து பயிற்சி, இந்த பயிற்சியில் தியானம், சுவாச பயிற்சியையும் சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் சேர்க்கிறோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள், படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சி, பயிற்சியின் பேரில் அற்புதமான பலன்கள் உண்டு. தொடர்ந்து பயிற்சி செய்வோமே. இன்னும் பல காணொளிகள் நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து பேசுவோம். போதி வணக்கம்.